வணக்கம் நேர்களே ஏகிஎஸ்சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் அந்தியூரில் நடந்த நிலக்கடலைக்காய் கொள்முதல் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம் எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல்லைக்கானை பிரெஸ் செய்து கொள்ளுங்கள் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு புதன்கிழமை நடந்த நிலக்கடலைக்காய் கொள்முதல் ஏலத்தில் பச்சை நிலக்கடலைக்காய் ஆறுநூற்றி பதினேழு கிலோவும் காய்ந்த நிலக்கடலைக்காய் எட்டாயிரத்தி பதினேழு கிலோவும் விற்பனைக்கு பதிவானது பச்சை நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தைந்து ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது காய்ந்த நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபது ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள் நன்றி வணக்கம்